ஓம் சரவண பவ. கந்தர் அனுபூதி. அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்வாய் முருகாசுர பூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைபட்ட கை மாதொடு மக்களெனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் ஒழிந்தொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோசிலை மீதுன தாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனநே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே.
அமரும் பதிகேள் அகமாம் எனும் ஏ பிமரம் கெடமைப் பொருள் பேசியவா. குமரன் கிரி ராசகுமாரி மகன் சமரம் பொருதானவ நாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசொன்று ஒழிவேன். பட்டு ஊசல் படும் பரிசு என்று ஒழிவேன். தட்டூடு அறவேல் சகிலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே. ஓம். கூகாயன என் கிளை கூடியழ போகா வகைமைப் பொருள் பேசியவாம். நாகாசல வேலவனாலுகவி தியாகா சுரலோக சிகாமணியே. தியாகா சுரலோக சிகாமணியே. ஓம்.